வணக்கம் சோதர நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து செயல்பட்டு வர்றாங்க. ராசியில் செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் சுக்கிரன் அங்கிருந்து ரெண்டாம் இடத்திற்கு செல்கிறாங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. உங்களுடைய பேச்சில் கலகலப்பும் கலந்திருக்கும், காரசாரமான விஷயங்களும் கலந்திருக்கும். அடிக்கிற கை தான் அணைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஒரு பக்கம் உங்களுக்கு கொஞ்சம் கோபதாபங்கள் எல்லா விஷயங்களுமே இருந்தாலும் கூட எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படின்னும் முயற்சி பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் உங்களையே அறியாமல் சில விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதும் அவசரப்படுவதும் சகஜம்தான். முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. சிலர் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்களில் மாதத்தின் ஆரம்பத்தில் கொஞ்சம் சுணக்க நிலைகள் இருக்கத்தான் செய்யும். மாதத்தின் பிற்பகுதியில் சமாளிக்கக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகளும் உண்டு, வரவுகளுக்கேற்ற செலவுகளும் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் தனுசு ராசிக்கு குடும்ப செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ உங்களுடைய வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உறவுகள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. உடன்பிறப்புகள் வகையிலும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்க முடியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க. அவங்களுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக இருந்து வருவீங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கவும் அவங்களுடைய எதிர்காலம் குறித்து செயல்படுவதுமாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக எல்லா காரியங்களும் ஈடுபட்டு வருவீங்க. தனிப்பட்ட முறையில் இந்த மாதம் அவங்களுடைய நிலைகளும் கொஞ்சம் முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் கலவையான நிலைகளில் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. இருந்தபோதும் பாதகமான விஷயங்கள் எதுவும் இல்லை. பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளில் இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலையாக தான் காணப்படும். மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்கள் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானம் தேவை. இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களும் குழப்பங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு வாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான நிலைகளே இருக்கும். இருந்தபோதிலும் மாணவர்கள் இந்த மாதம் உங்களுடைய வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களை கவனம் எடுத்துக்கங்க. அதே போல் சக மாணவர்களோட பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது ஒரு தேவையில்லாத விரயங்கள் செலவுகளை ஏற்படுத்திடும். உங்களுடைய உடைமைகள்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க.
உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சாதகமான தன்மைகள் உண்டாகும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் ஒரு கலவையான அமைப்புகளே இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.